இந்த கறி கொச்சிக்காயையும் உருளைக்கிழங்கையும் போட்டு ஒரு குழம்பு வைக்க போகிறோம். ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் உங்கள் மிது,
நான் உங்கள் பழுவூர் சனு.
ஓகே, இன்றைய தினம் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நாங்கள் இன்றைக்கு நைட் சாப்பாடு செய்ய போகிறோம். என்ன சனு?
ஆமாம்.
அதாவது பகல் பார்த்துருப்பீங்க, நாங்கள் ஒரு கறி ஒன்று சமைச்சிருந்தோம். நாங்கள் நினச்சி சமைச்சது வந்து இது வந்து நாளைக்கு காலையிலே மிஞ்சுமென்னு சொல்லி. என்ன சனு? இந்த கறியை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளைக்கு காலையிலே மிஞ்சும், சூடு காட்டி சாப்பிடலாம்ண்டு. ஆனால் இங்கே கறியே முடிஞ்சு, பகலோடய கறி முடிஞ்சு மக்களே.
அது என்னடா கருவாடெல்லாம் போட்டானேடா, கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருந்தது, வச்சு வச்சு சாப்பிடுதோம்.
ஓ
அது பருப்பு தானே, சாப்பிட சாப்பிட சாப்பிடு அப்படின்னு.
ஓ நான் பகல் வீடியோ எடுக்கும்போதே சொன்ன மக்களே, இந்த கறி வந்து பருப்பு கறி, இது வந்து உண்மையிலே என்னென்னு சொல்கிறேன், இந்த கறி இன்றைக்கு மிஞ்சுமான்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லியிருந்தேன். அதே போல் பகலோடைய கறியை முடிச்சுட்டானே, சட்டியை கொண்டு பிரட்டினானே அப்படியே. இப்போ நீ என்ன செய்யற, நம்மளோட பிள்ளை தானே, நம்ம என்ன சமைக்கிறது சாப்பிட்றது தானே, சமைக்கிற சாப்பிட்றதுக்கானு சொல்லி இப்படியா சாப்பிட முடிஞ்சு.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நைட் சாப்பாடு செய்யணும். இப்போ நம்ம இருக்கும் தானே, அதில் கவலைப்பட தேவையில்லை. என்ன செய்யணும், 10 தரம் சமைக்க சொன்னாலும் சமைச்சிக்கிட்டே இருப்போம், அதெல்லாம் யோசிக்க தேவையில்ல.
ஆமாம்.
அப்படி நாங்கள் இன்றைக்கு என்ன சமைக்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் உங்களுக்கு,
நம்மட கொஞ்சம் கறி கொச்சிக்காக இருந்தது.
கறி கொச்சிக்காயும் உருளைக்கிழங்கு கிடக்கு இன்றைக்கு. ஐயோ வெங்காயம் கொஞ்சம் தப்பா. இப்போ ஓ இந்த சிங்கள காட்டை வாங்கின கறி கொஞ்சம் கிடந்த மக்களே, அதனால நாங்கள் இந்த கறி கொச்சிக்காயையும் உருளைக்கிழங்கையும் போட்டு ஒரு குழம்பு வைக்க போகிறோம்.
சிங்கள கடை வாங்கினே.
குழம்பு வைக்க எவ்வளோ கறிக்கியா
நம்ம பொறிச்சு விட்டு குழம்பு வைப்பேனே ஏன்டா.
ஒருக்கா தேடி பார்க்க தான் முடியும்.
ம். அது தெரியல.
நம்ம போய்க்க நிறைய தோட்டங்களுக்கெல்லாம்டா கறி கொச்சி தோட்டத்தை காணலண்ணா. நல்லா டிமாண்ட் ஆகி மேடா, விலையாக்கிண்டா அதுக்கு.
ம். நான் மார்க்கெட்டில் இருந்தாலும் விலை இல்லை பார்த்தியா?
ஆ இந்த மார்க்கெட்டில் வர இல்லை, நம்மள மார்க்கெட்டில் விலானே.
மார்க்கெட்டில் எல்லாத்துலேயும் விலை இல்லை. நம்மளோட மார்க்கெட்டில் விலையாக தான் இருக்கு.
நம்ம இவ்வளோ காலம் வந்து மக்களே கொச்சிக்காயை கறிக்கு தான் போட்டிப்போம். இன்றைக்கு கொச்சிக்காயை கறியை ஆக்க போகிறோம் நாங்கள்.
கறியாக.
சனுக்கு என்ன உலகம்? கறி கொச்சிக்கா பொரிச்ச குழம்பு வச்சா இருப்புமா இல்லை பொரிக்கா குழம்பு வச்சிருப்புமா?
பொரிச்சு சமைப்போமே நம்ம.
பொரிச்சா அமைக்க.
ஆ
ஓகே, நாளைக்கு நாளைக்கு தான் மக்களே பார்க்கணும். மச்சம் கூட்டுருமா என்ன உலகம் உண்டு. மீன் பண்ணி சமைக்க தான் வேணும். என்னடா வேணும்?
ஆ
மீன் என்ன படம் பண்ணி சொன்னாலும் இல்லை சொதியும் வைக்கலாம்டா.
வச்சுருவோமே நம்ம.
தூண்டலையும் பேர விட்டுட்டு வந்தீங்களேடா, என்ன ஆக்கலடா நீங்கள்?
நம்ம அவடத்தொருக்கா போய் பார்க்கணும். நம்ம போகணும் போகணும்னு டைம் இல்லை ஆகிக்கிறான்.
ஆ,
எனக்கிட்ட அவடத்தொருக்கா போய் பார்த்தோம்டா சில நேரம் இருக்கலாம்.
அதை எங்கே எங்கே விட்டவொடனே ஞாபகம் எல்லாம் கிடைக்கிறாது.
என்ன சமைச்ச இடத்தான் அவடத்த ஆட்கள் நடமாட்டம் கூட இல்லை அவடத்த.
அதுதான். இல்லாட்டி தூண்டல் இருந்தால் மக்களே என்ன நான் கரை ஒன்று எடுத்துடலாம். இப்போ தூண்டலும் இல்லாத பெரிய ஒரு சிக்கலாக கிடக்கு எங்களுக்கு.
பார்ப்போம், டைம் இருந்தால் நாங்கள் அங்கே போகிறது சலுகை இருந்தால் அங்கே போய் பார்க்கலாம்.
சந்தர்ப்பம் கிடந்தா போடலாம். என்ன செய்யணும்?
என்ன?
மற்ற நாங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் இந்த இடத்துல இருந்து நாங்கள் வேற ஒரு இடத்துக்கு போகிறோம்.
ம் ஆமாம்
என்ன செய்யணும்? அங்கே தான் நாங்கள் நிற்போம். இன்றைக்கு உங்களுக்கு தெரிஞ்சுக்க நைட்டு எல்லாம் வந்து நாங்கள் இடத்துல சொல்லிட்டு நிற்கலா, அதனால் வந்து நாங்கள் வேறு வேறு இடத்துல நிற்போம். நான் இங்கெல்லாம் வந்து பாருங்கள் மக்களே, எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் உண்மையாக. எவ்வளோ காசு பணம் சேர்த்தாலும் இப்படி வாழ்க்கை கிடையாது உங்களுக்கெல்லாம்.
அதானே.
காசு பணத்தை சேர்த்து ஒன்றுமே ஆக போகிறதில்லை.
ம்
இருக்கிற வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுங்க, எல்லாத்தையும் ரவல் பண்ணுங்க. நாங்கள் இதை தான் அடிக்கடி சொல்கிறோம். இப்படி எங்களை போல நின்று காட்டியும் பரவாயில்ல, எங்களை போல காட்டு வழி தெரிய தேவையில்லை. நீங்கள் அதாவது இப்படி தங்கி பாருங்கள், பகலில் வந்து சமைச்சு சாப்பிடலாம். நீங்கள் என்ன செய்யணும்?
ஆமாம்.
நல்ல நல்ல இடங்கள் இருக்குது. எங்களோட வீடியோ பாருங்கள். நாங்கள் நிறைய வீடியோ இடங்களை அப்லோட் பண்ணுறோம். நாங்கள் வீடியோவில் பாருங்கள், நிறைய டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாம் காட்டுறோம். அதெல்லாம் பார்க்குற மட்டும் இல்லை, நீங்களும் வாங்க, நீங்களும் வரணும். அங்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொன்னால் நாங்கள் காட்டுறோம். என்ன செய்யணும்?
இது காணுமா? அது கொச்சிக்கா காணானே பொரிச்சா கொஞ்சம்
ஆ இல்லையடா, பொரிச்சா கொஞ்சம் தான்டா வரும்.
கொச்சிக்காண்டா கொஞ்சம் பயம் உரைப்பு.
ஏன் உரைப்பா?
ஆனால் இது உரைக்காதானே கறி கொச்சி உரைக்கிறலன்றாலும் நம்ம கறி கொச்சிக்காய் தனியாக சமைக்கும்.
அது உரைக்குண்டா ஹரி கொச்சிக்கா.
உரைக்கும், ஆனால் அந்த உரைப்பு இல்லை.
நாங்கள் முதல்ல என்ன செய்யணும்னு சொன்னாடா, ஒரு அந்த சின்ன பருவத்தில் சின்ன கறி கொச்சிக்காய் தெரியுமா?
ஆ ஆ
அந்த கறி கொச்சிக்காயில் வெள்ளை கொச்சிக்காய், அந்த நாவ கலர் அடிச்ச மாதிரி தெரியுமா?
ஓ முல்லை கொச்சி அது கட்டும் உரைப்பு.
ஒரு கொச்சிக்காயில் வெள்ளையில் நாவல் அடிச்ச மாதிரி தானே.
ம்
அந்த கொச்சிக்காய் பைத்தங்காயம் சாப்பிடணும்னு சேலஞ்சு வைக்கிறேன் சரியா?
ஆ
பைத்தங்காய் இதையும் சாப்பிட்டா வெட்கட்டுரு.
ஆ
அப்போ சாப்பிட்றா, அப்போ வெட்கட்டி அது சாப்பிட்டு முடிய உரைக்கும் உரண்டு வாரு. இந்த காதுக்கு தானே
ஓ காதுக்குள்ள புகை வரும்.
அப்படி இல்லை, காது பத்துண்ணா பத்து அதெல்லாம்.
காது பத்துறலடா அது தொண்டை இந்த நாக்குக்கு மேலே இந்த கீழடிக்கு அது பத்துறது அளவு காது பத்துற காது பத்துற மாதிரி இருக்கும்.
ஆ ஓ நீ சாப்பிடியா எல்லாம்?
ஓ,
சின்ன வயசுல நீங்கள் நிறைய தெரிஞ்சுப்பீங்க மக்களே. அதையும் கொமெண்டில் பண்ணுங்க. எங்களோட அனுபவங்கள் உங்களுக்கு இருக்கான்னு பார்ப்போம் நாங்கள்.
பழைய அனுபவங்கள் வந்து போகும்.
ஓ இருக்கேனே
எல்லாருக்கும் இருக்கிறா அந்த அனுபவம். என்னடா சின்ன பருவத்தில் என்னடா கொஞ்சம் உஷாரு கூட கொச்சிக்காய் சப்பி காட்டு, நான் சப்பு நீ சப்புவியா ரெண்டு கொஞ்சம் நமக்கு உஷாரு வந்துடும்.
சரி விடு. ம் அடே சின்ன படத்தில் நான் என்ன கேஸ் தெரியாடா கடவுளே.
என்னங்க?
என்னென்னு சொன்னால் முதல் வந்து எங்கடா பக்கத்தில் வந்து இந்த வெடிக்க போகிறானே கல்குவாரி, கல்குவாரியானே.
ஓ இந்த மாதிரி.
அப்போ அந்த டைமில் வந்து கல் உடைக்க போகிற டைமில் பார்த்தீங்கன்னா வெடி மருந்து இருக்கிறது.
ம்
எங்களோட வீட்டில் ஒரு வேப்ப மரத்தில் எங்களோட அப்போ ஏறி உயரத்தில் வச்சவர்.
ஆ
அப்போ உயரத்தில் வச்சு நம்ம தெரிப்பு தானே. நான் என்ன அந்த வெடி மருந்து எடுத்து அதுக்குள்ளே அவன் தணலை போட்டு
ஆ ஆ
மூடிட்டு எண்ணில் பிடிச்சிட்டு அப்படியே ரெண்ட கண் மயிரெல்லாம் பத்தினடா எனக்கு முகத்தில் கூட.
ஓ, திருப்பி முளைச்சா?
ஓ திருப்பி முளைச்ச அந்த கண் மயிரெல்லாம் முகமெல்லாம் தடம் இருக்கிறான்னு நெருப்பு பத்தினதாண்டா.
அது சரி,
அப்படியே ஃபுல்லாக பிடிச்சிட்டுடா. மர்றா ஓடி ஃபுல்லாக அணைச்சிடாப்பா எல்லாரும் ஆட்கள்லாம் ஓடி வந்து
அது சரி.
எல்லாரும் தெரிஞ்சிருப்பாங்க அந்த டைமில்.
சின்ன சின்ன பருவத்தில் இருக்கிற அனுபவங்கள் தான்.
ம் ஓகே பார்த்தீங்கன்னா கறி வச்சு காணும் இவ்வளவு இந்த இரவு சாப்பாடானே.
ஆ,
மற்ற இவனை டயட் கண்ட்ரோல் பண்ண டயட் கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லி சரியான அடி அடிக்கானே நம்மளோட சணுவாக்கள்.
அன்றைக்கு கொஞ்சம் நல்லா இருந்ததுடா அந்த பருப்பு கறி.
ஓ
ஏன்னா மாசியெல்லாம் போட்டு, இங்கே மாசி இந்த கருவாடு மாசி மாதிரி தான் இருந்தது. மாசி இல்லாத குறையே போக்காடி விடுதுமா கருவாடு.
போகாடி இது கருவாடனே. இங்கே பார்த்தீங்களா நான் உன்னை சாப்பிடுக்காரன் மக்களே பாருங்க.
அவனுங்க
அவனுங்க இங்கே பாருங்களா மக்களே. பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழ்க்கையிலே முதல் முறையாக கறி இது என்ன கறி கொச்சிக்காய் சாப்பிட போகிறேன்.
கறி வச்சுக்கா வைக்கடா காலில் கொச்சிக்காது. அவனுங்க புளிங்கிட்டீங்களா?
பார்த்தீங்களா மக்களே, கறி கொச்சிக்காய் சாப்பிட்டு விழுங்கிட்டேன். நீங்களே இதை சாப்பிட்டு பாருங்க. ஓகே அப்படி சொல்லி கொண்டு சொன்னோம். உருளைக்கிழங்கு கொண்டு சரியா?
ஓகே,
உருளைக்கிழங்கை வந்து உருளைக்கிழங்கு பொறுக்கி தாண்டா வேணும். ரெண்டு காணும் தானேடா.
ரெண்டு காணும் கணக்கு தேவையில்லை, ரெண்டு காணும்.
ஆ சின்ன ரெண்டு வரைக்கும் எடுப்போம்.
ம்,
உருளைக்கிழங்குனா 100 லட்சம் கூட வச்சுறாங்கண்ணே.
உங்களை சேர்த்து தான் இருக்கணும்.
100 லட்சம் செட் பண்ணாடா அந்த தோட்டங்கள் நான் போய் பார்க்கணும்டா கட்டாயம். எனக்கு விருப்பம்டா அந்த தோட்டங்கள்லாம் செய்யணும் இல்லைங்கதா.
கொஞ்சம் தமிழ் ஏரியா ஆட்கள் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்டா.
ம் 100 லட்சம் செட்டில் தமிழாக தானே.
இஞ்சால பக்கம் அதான் சொல்கிறேன், இஞ்சால இருக்க மாட்டேன். அஞ்சாலையும் தோட்டங்கள் கூட இருக்கு.
ஓ உருளைக்கிழங்குலாம் என்ன கொடியில் நாட்டுறது அப்படி பத்தாளி கொடி மாதிரி ஆண்டா?
உருளைக்கிழங்கு தெரியலடா. ஆனால் வத்தாலி கொடியை தெரியும். உருளைக்கிழங்கு என்ன மாதிரி இல்லை.
உனக்கு தெரியா உருளைக்கிழங்கு கொடியே? என்னடா சொல்றாய்?
வத்தாலி கொடியை பார்த்தீங்களா?
உருளைக்கிழங்கு சுட்டு சாப்பிடிக்கலாம் மக்களே. நீங்கள் சனி சுட்டு சாப்பிடிக்கியா? ஆண்டா
எனக்கு ஏன்டா விருப்பம் இல்லை உருளைக்கிழங்கு.
நீ சுட்டு சாப்பிடலையாடா? அப்போ நீ
அப்படி என்னப்பா அது காட்டண்டா பார்த்தேன் எவ்வளோ எப்படி காட்ட.
என்ன மக்கள் அப்பா மகளே பாருங்க காற்று. நாங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, அதான் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. சி என்ன காத்துடா படிக்குது.
அடங்காத்துல பகலும் வெள்ளைக்கறி மாதிரி தானே சொல்லி சமைச்சு நம்ம
ஓ அப்போ குழம்பு சாப்பிடும்.
குழம்பு வச்சிருவோம்.
ஓகே, பகல் வந்து வெள்ளைக்கறி சாப்பிட்டாலே நைட் வந்து நாங்கள் குழம்பு சாப்பிட போகிறோம் மக்களே. அப்போ பாருங்க, இன்றைக்கு வீடியோ உண்மையில் நல்லதாக இருக்கும். இந்த கறியை முடிச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அடிக்கிற அடினாலே ஓடி திருவீங்களா.
அதான் நைட் சமைச்சா தேவையில்லை, இல்லை அடுத்த நாளைக்கு தான் நம்ம தேவை.
ஓ நான் நினைச்சேன் அப்பையும் அதான்டா தெரிஞ்சானே நான் பால்லையும் கொஞ்சம் கூட விட்டேன் நான்.
இப்போ காணாம போயிதுனே.
அப்பையும் காணா போய்து மக்களே.
அது என்னென்னடா மிது, கொஞ்சம் நம்ம வத்தலை கொஞ்சம் சொதியே நம்ம கொஞ்சம் வெள்ளைக்கறி மாதிரி நோமலை வத்த வச்சு எடுத்துட்டோம்.
ஆ அதான் எடுத்துக்கணும் என்னடா.
வத்த வச்சு எடுத்துட்டோம், அதான் பிரச்சனை.
ஆ அதான் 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 அந்த சிக்கல்.
அது வந்து கொஞ்சம் ஆனால் வத்த வச்சாலும் நல்ல டேஸ்ட்டாக வந்து அந்த கருவாட்டுற மணமும் சேர்ந்து நல்லா இருக்கு.
ஓ ஆனால் குழம்புன்னு சொன்னாடா நீங்கள் உரைப்படம் பண்ணி விரட்டி சாப்பிடலாம் இதா குழம்போட கூட்டோட மட்டும்.
ஓ
இந்த கறி கொச்சிக்கு அப்புறம் என்ன பட்டுண்டா ஏனோ என்ன தானே பருப்பு இதை வந்து எடுக்கணும் வழியில.
ஆ ஓ கருப்பு சமைக்கிறோம் இல்லையா?
சரி இது உள்ள ஒரு இல்லைடா.
ஓகே. எப்படி பொரிச்சு சமைக்கியா இல்லை நார்மலாக குழம்பு வைப்போமா?
இல்லை பொரிச்சாமே நம்மடா கேட்குது.
ஓகே.
இல்லை பொரிச்சா தான் கொஞ்சம் நல்லா கறி கொச்சியை பொரிச்சா சமைக்கிறவங்க.
ஓ பொரிச்சு தான் சமைக்கிறேன்.
எனக்கு தெரியல பொரிக்காம சமைக்கிறான் மக்களே.
சரியா, நம்ம இதுக்கு முந்தி சமைச்ச அனுபவம் இல்லை, அதான் சொல்கிறேன்.
ஓ இதுக்கு இந்த சமைச்ச அனுபவம் இல்லை. கறி கொச்சிக்கு அப்படி தான் பட்டி போடுறேன். சரியா வேணும்.
ஓ நான் எல்லாரும் கொச்சிக்காய் வேண்டாம் பயப்படுவாங்க, நம்ம கொச்சிக்காய் தனியாக சமைக்க போகிறோம்.
அதுதான்டா இது இந்த மரத்தை சரியாடா எனக்கு கறி கொச்சிக்கா மரம் தெரியாடா எனக்கு.
இது வந்து நுவரெலியா சைடு அங்காள பக்கம் நான் காய்க்கிறேன் நினைக்கிறேன். நான் சம்டைம் நினைக்கிறேன் என்னடா தெரியல.
ஆ கறி கொச்சிரா கறி கொச்சி ஆள்ற பேர்
தம்பில் இலையும் சில இது போட்டு பயிர் செஞ்சுப்பாங்களா அவருக்கு நம்ம உள்ளால தேடி பார்க்க தான் போகணும்.
அதுதானே. காற்று மடிக்குது ஒரு பக்கம். இந்த மரத்துல இருந்து ஏதோ காய் ஒன்று விடுறேனு.
இது என்ன மரம்டா இது?
இது என்ன மரம்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க மக்களே. வித்தியாசமா இருக்கு. இந்த மரத்தை காணல நான்.
நம்ம ஏரியா பக்கம் எல்லாம் அப்படி மரம் இல்லை.
ஓ
சா இலையா இருக்கு
ஒரு காய் ஒன்று வித்தியாசமா காய் ஒன்று அந்த சனு அந்த காயை காட்டுறோம். இந்த விழுந்து எனக்கு பாரு.
என்னய்யா இது வம்மியடா இது.
சே
சா இல்லை வம்மி இல்லை வேறு வீடா
இந்த காயை கொஞ்சம் காட்ட மக்கள் சொல்லட்டும் கமெண்ட்ல.
எந்த காயிரா?
அந்த விழுந்து எனக்கு பாரு, மாங்காய் மாய் கிடக்கு. ஓ மக்களே அந்த காயை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி மாங்காய் மாதிரி இருக்கு. ம்
வித்தியாசமான காயிரா இது.
அதுதான்
வேண்டா இன்றைக்கு தான் பார்க்கணும்.
அது சிங்கிள் ஏரியாவில் வித்தியாசம் காயல் இருக்கும். கொஞ்சம் தண்ணியை கொஞ்சம் கழிச்சு கொஞ்சம் நல்லா கழுவணும் வேணும்.
ம்
ஆ கால் டக்குன்னு சுமுக்குறா, என்ன உள்ள கொண்டு ஏன் கிடக்குறா? ஏண்டா வேணும்?
ரத்தோட்ட பிரச்சனைகள் இருந்தா கொஞ்சம் தவிர்த்து.
வாத பிரச்சனை இருந்தாலும் துமுக்குறான்டா.
இல்லை, டைட்டான ரவுசர் ஜீன்ஸ் எல்லாம் போட்டடா, கால் மடங்கி கிடக்குறானே, காலை கொஞ்சம் விழிக்க விடுங்க.
ம் அப்பா ஆ டக்கு டக்குன்னு கால் துமுக்குது மக்களே, என்ன உள்ள கொண்டு இல்லை.
டைட்டான ரவுசர் போட்டா.
பாட்ட பாட்ட பாட்டப்பா. கொஞ்சம் நோமலாக வந்து சரியா எண்ணெயில் வதக்கிட்டோம்டா.
ஆ ஆ
சரி, ஓ கூட வதக்க தேவையில்லை.
உருளைக்கிழங்கு
எல்லாத்துக்கும் நம்மட இந்த வைணவ பகவான் இடம் கொடுக்கணும் காற்று.
சிக்கலாக தான் இருக்கிறேன், காற்று கடுங்காதான் இருக்கு.
ம் பா கறி கொச்சி உடனே படுத்த பட்டிக்கோடா 10 ரூபா வாயில எனக்கு சொன்னும்.
அப்படியா?
கறி கொச்சி சாப்பிடணும் தானே, கறி கொச்சி சாப்பிட்றது வாய் 10 மக்களை இப்போ.
ஓகேயா?
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம இப்போ உருளைக்கிழங்கையும் கட் பண்ணியாச்சு. பாருங்க, உருளைக்கிழங்கு காணும்.
ஓகே.
இப்போ நம்ம கறி கொச்சி கழுவி எடுப்போம்.
ம்
குழம்பு தானே வேணும்?
போ குழம்பா.
நோ குழம்பே மேலாடி சரியா?
சரி, எல்லாம் இருக்குதா நம்மகிட்ட?
ஓ ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் கறி கொச்சியை கழுவுவோம் நம்ம. கறி கொச்சியை எப்படி தான் கழுவுறான்னு எனக்கு தெரியல சத்தியமாக. இல்லை கழுவி போட்டு வெட்டுறது தெரியல.
என்னென்னு தெரியா தெரியாது, நம்ம சமைக்கல, இதான் ஃபஸ்ட் டைம்.
ஆ அதுதான் மக்களே, ஃபஸ்ட் டைம் பண்ணபடி என்னன்னு தெரியல எனக்கு. ஒருவேளை கழுவி போட்டு தான் இருக்கிறதோ விலங்கல்ல. பரவாயில்ல, எல்லாம் நம்ம தான் சமாளிச்சுட்டு போக வேண்டியதான். ஓகே, இப்போ நம்ம கறி கொச்சியையும் கட் பண்ணியாச்சு, உருளைக்கிழங்கையும் கட் பண்ணியாச்சு. ரெண்டே ஒரு சைடில் வைப்போம், என்ன வேணும்?
ஆமாம், ஒரே இதில் வச்சிருவோம்.
இல்லாட்டி இதுக்கு வைப்போம்,
சின்ன டிஷ் வச்சிருவானே,
சின்ன டிஷ் வச்சு மூடிடுவோம். என்னடா மண் பறக்கும் தானே. ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வெங்காயத்தை ஒண்டா கட் பண்ணி விடுவோம் கையோட.
கட் பண்ணி விட்ருவோம்.
இந்த டிஷ் கட் பண்ண என்ன வேணும்?
ஓகே, இருட்டு படுறதுக்கு முன்னே நம்ம சரி ரெண்டு சமைக்கணும்.
அதான்டாப்பா எல்லாம் கட் பண்ணி எடுத்த மனுஷன் நமக்களே. பிறகு எங்களுக்கு சமையல் வேலை முடிஞ்சிட்டு சமையல்.
ரெண்டு சமைச்சுட்டுலாம்.
ஓ, நாங்கள் இன்றைக்கு சமைக்காமல் இருந்துக்கலாம்.
ம்.
இந்த இரவு சாப்பிடணுமே.
ஓ.
நம்ம கடையில் சாப்பிட்றோம் பயணம் பள்ளிக்குண்டா பரவாயில்ல, விதவிதமான சாப்பாட்டை சாப்பிட்டு கிடந்திக்கலாம். ஏன்?
ஓ.
ஆனால் நாங்கள் இங்கே சாப்பாடு அந்தந்த கறியெல்லாம் மிஸ் பண்ணல, நினைச்ச சாப்பாடு சாப்பிட்றோம் நாங்கள்.
நினைச்சி சாப்பாடு சாப்பிட்றோம். அதுவும் சமைச்சு சாப்பிட்றோம்.
ம்.
கடையில் வாங்கி நாங்கள் காசெல்லாம் வேஸ்ட் பண்ணல.
வேஸ்ட் பண்ணல,
குறைஞ்ச செலவில் நினைச்சி சாப்பாடை நாங்கள் சாப்பிட்றோம்.
சாப்பிட்றோம்.
அதே இது கடையில் இப்போ ஒரு ஒரு தடவை சாப்பிட போனோம்னா எப்படியும் 600, 700, 800 ரெண்டு ஒரு ஆளுக்கு முடியும்.
ஓரளவுக்கு முடியும். இது எங்களுக்கு அவ்வளோ எல்லாம் போகாதானே.
ம். நாங்கள் ஒரு ஆள் சாப்பிட்ற காசுக்கு மூணு பேரும் சாப்பிட்றோம் சமைச்ச மாட்டேன்.
ஓ, சமைச்ச முடியும். இந்த மூணு வெட்டோண்டா நோய் இன்னைக்கு மூணு இதில் வெட்டிட்டு வெட்டி சொன்னா வெங்காயம் வந்து உதிர்ந்து வரும், நம்ம கையால் ஊற்ற தேவையில்லை.
ம். ஆ. விட்டு தேவையில்லைண்ணே.
விளங்குதா? ம்.
ஓகே.
நாங்கள் இன்றைக்கு கரவிஞ்சா வாங்கின மக்களே, கறிவேப்பிலை
கறிவேப்பிலை.
கடவுளே, அதுவும் கொஞ்சம் தான் மக்களே. எங்கடா காற்றுல விழுந்தடா அங்கலைக்குனே. பா, என்னடா கண் பத்திரவது ஏனோ சனு கண் பத்திரவது உண்டா?
ம். அதுவா? அப்படி.
ஆ, கண்ணை பாருங்க மக்களே, தண்ணி வர்றது
வருதா தண்ணி?
ம். பா,
ஓகே. வேற என்ன எல்லாம் ஓகேயானே?
ஓ, எல்லாம் சரி. நீங்கள் வந்து உங்களோட கையால் கொஞ்சம் தேங்காய் பால் அப்படி செஞ்சீங்கன்னா சரி.
நீங்கள் சில தேங்காய் திருவணும் என்ன?
ஆ, அதான் வேலை. ஓகே ஷனு, அப்படி நீங்கள் தேங்காய் அப்படிங்க.
ஆ. சரி, ஓகே.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் கடவுளே தேங்காய் கலரை பார்த்துடா. நாங்கள் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்த மக்களே. இப்போ நாங்கள் பொரிக்க போகிறோம், அதாவது வதக்க போகிறோம்.
பொரிக்க அப்புறம்.
என்னடா வேணும் தேங்காய் நோட்டு அந்த பள்ளத்தினோடு வதக்கிறதுக்கு உங்களே கூட தேங்காய் எண்ணெய் தேவையில்லை.
காணும் காணும்.
அதனால நாங்கள் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் அடிக்கோம். ஐயோ, ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு உடையா கறிக்குச்சி உடையானு?
ஃபஸ்ட்டுக்கு வந்து நம்ம உருளைக்கிழங்கு
ஆ கறிக்குச்சியாக போடுங்க. என்ன கறிக்குச்சிக்காய் போட்டோடனே அந்த எண்ணெய் வந்து சூடாயிரும். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு போட்டு அடக்குன்னு பொறி விட்டுரும். சரியா?
உருளைக்கிழங்கு கொஞ்சம் அவிக்கிறது லேட் ஆகும் போல.
லேட் ஆகும் போல.
அதான் உருளைக்கிழங்கு அவிச்ச போலியா இல்லை கறி வச்சு போறியா?
இல்லை, கறிக்குச்சியாக போடும் ஃபஸ்ட்டியா.
அப்படியா?
ஓ
சரியா.
மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ என்ன பொறிக்குதா?
ஆ சரி.
என்ன பொறிக்குதாரு மக்களே? இப்போ நாங்கள் கறிக்குச்சிக்காய் போட போகிறோம். சனு உனக்கு தெரியும் தானே தேங்காய் எண்ணெயில் கண்டம்.
ஓ ஓண்டாப்பா இப்போ போய் கூட நெருப்புலாங்கண்ட நான் நடந்துட்டோட வந்து
ம்
இந்த கொஞ்சம் டக்குன்னு புரிஞ்சுட்டா
ஓ டக்குன்னு புரிஞ்சிடும். அதான் நான் ஃபஸ்ட்டு விதை போடுவேன் எடுத்துனா.
கொஞ்சம் இறக்கி விட்டா நம்ம உருளைக்கிழங்கு போடணும் போய்.
ஓ மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன அழகா பொரியுண்டு பாருங்க. கறிக்கச்சிக்கா பொரிஞ்சு எப்படி தோல் மாறுதுன்னு பாருங்க. நம்ம ஊற்றினா எப்படி சொன்னோம் தேங்காய் எண்ணெய்?
ம்
ஆ
பசங்க போயிடும்.
சனு மழை சுமிக்கிறான்
ஓ அந்த சமைக்க டக்குன்னு சமைச்சு எடுக்கணும்.
மக்களே. மழை ஸ்டார்ட் ஆக போகுது. மழை குழப்பம் பண்ணா ஒன்றும் செய்யலை. நாங்கள் சமையல் இடையிலே முடிச்சு ஓட வேண்டியதான்.
டக்குன்னு நம்ம சமைச்சு எடுக்கணும்.
ஓ ஓகே சனு, நீங்கள் இந்த சாமான் 2 மணிக்கு தானே அதை கழுவுங்க.
அதுக்கு ஓ ஓ
என்னடா வாரது கடுமலையாக கிடக்கு.
ஓ சரி சரி ஓகே.
நான் கொஞ்சம் பொறிக்கணும்.
தெரிஞ்சது மெது.
ஓகே மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னால் கறி கொச்சிக்கு அழகாக பொரிஞ்சு வந்தது. இதுக்கு மேலே பொரிஞ்சோம்னு சொன்னால் தோல் தமிஞ்சு வேணும்.
ஓமோ
அதனால நம்ம இறக்கிடுவாங்களே.
ஓகே. என்ன காற்று பார்த்தியா?
வடியா பொரிஞ்சிக்கிறா கணக்கா.
ம்
வா
பார்த்து கண்டு நெருப்பாடிக்கு பார்த்தியா?
என்னடா நெருப்பு விடுவே பத்திருந்தா பையன் டக்குண்டு.
உருளைக்கிழங்கு டக்குன்னு பிடிச்சி வைக்கணும்.
ஓ
காற்று தானே கடும் காற்று அடிக்கும். இந்த நெருப்புட வெக்கம் அடிக்கிற பார்த்தா தெரியும் உனக்கு காற்று எப்படி அடிக்குது.
அதுதான்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம கறி கொச்சிக்காய் இறக்கியாச்சு மக்களே. அப்படியே கையோட உருளைக்கிழங்க போட்டுருவோம்.
இப்போ உருளைக்கிழங்கு போடுங்க. சரி, கையோட உருளைக்கிழங்கு போட்டுருங்க.
அந்த டிக்டாக்ல வீடியோ பார்த்தேன், அவன் இதுக்குள்ளே போட்டு ஓடுறான், ஓட்டம் சரியா ஓட்டன்டா.
ஆ
ஐயோ.
ஓகே.
நான் உருளைக்கிழங்கு வந்து கறி கொச்சிக்காய் போல இல்லை, இது வதங்கிறது கடல் லேட் ஆகும்.
ம்
எங்கே காணும் தானே அனு?
ம்
ஓ
ஒரு சைட்டாக பிரட்டி எடுத்து ஆகுது.
ஓ இது பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் விடுவோம், அதில் பொரியட்டும் வர்ற பாட்டில். ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் உருளைக்கிழங்கு பொரிஞ்சு வந்து நான் நினைச்ச அளவு இல்லைடா, கடும் வேகமாக பொரியுறாப்பா.
ஓ
இங்கே பாருங்க எவ்வளோ வேகம்னு சொல்லி.
இறக்கிடுங்க, மரம் பற்றி போயிடும்.
ஓ
ஓகே,
நீ வந்து நம்ம கறி சமைக்கிற மக்களே பாக்கி.
இனி என்ன அதுக்குள்ளேயே போட்டு பொரிச்சு விட்றான்.
ஓ வெங்காயத்தெல்லாம் போட்டு சரியா?
இது கறியெல்லாம் போட்டு வெங்காயம் எல்லாம் போட வேண்டியது.
ஓ ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் தாளிக்க போகிறோம் வெங்காயத்தை போட்டு.
தாளிச்சிடுங்க வெங்காயத்தெல்லாம் போட்டு. ஓகே.
பா என்னடா இது? இங்கே சனு ஒன்றும் செய்யல, போட்டுருவோம்.
ஆ ஓகே.
அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் தாளிச்சு சமைக்கிறபடியாக கொஞ்ச நேரம் வெங்காயத்தை மடியாக போட்டு பொரிப்போம். ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம அப்படியே சீரகத்தை கொஞ்சம் போட்டுருவோம். பா ஒளி தர விடலடாப்பா.
ம்
சீரகத்தையும் போட்டு கொஞ்சம் வதக்கி போட்டு அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் கறிவேப்பிலையும் போடுவோம். எங்களுடைய கரப்பிஞ்சா தொழில் கரப்பிஞ்சாடாப்பா.
நைட்டுக்கு நல்ல சாப்பாடு வேணும்.
ஓ
தாளிச்சு
அப்போ நம்மளோட வெங்காயம் எல்லாம் பறக்குது.
அப்படியே வெங்காயத்தை டக்குனு செஞ்சிருங்க. இந்த இது போட்டால் டக்குனு.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் கறிவேப்பிலை சீரகமெல்லாம் பொரிஞ்சு வந்தது. இப்போ நாங்கள் தலைப்பாலை விட்டு உருளைக்கிழங்கு கறி வச்சுக்க எல்லாத்தையும் போட்டு ஒண்டா கூட்டி வைக்க போகிறோம் நாங்கள் இன்றைக்கு. என்ன சொன்னோம்?
ஓமோ ஓமோ
ஒண்டா கூட்டி வச்ச பண்ண சொன்னால் டைம் ஆகுதானே, மழையும் பாரமாக கிடக்கு மக்களே.
ஓ
தலைப்பால் நம்ம இன்றைக்கி டைம் இல்லை, அதனால் நாங்கள் இப்படி செய்ய போகிறோம்.
ஓகே.
என்ன சொன்னோம்?
ஓமோ
வாங்க தலைப்பால் விடலாம். தலைப்பால் ரெண்டாம் மணிலாம் இதான்.
ஒரே பால்.
கொஞ்சம் கரண்டி பண்ணுங்களா ஜனு?
ஓகே.
வச்சு பார்த்துட்டு விடுவோம். அழகான குட்டி குழம்பு மக்களே. தூரத்தில் எங்கேயும் மழை வந்து சரியான மழை அடிக்குது மக்களே. அந்த கூதல் காற்று வந்து உடம்புல படும்போது அப்படி இருக்கு. சரியா சனு?
ஓ.
கொஞ்சம் பிடிங்களா? உப்பையும் போட்டுருவோம்.
உப்பையும் போட்டுருங்க.
ஓ, கொஞ்சம் பிடிங்களா?
கொஞ்சம் மூடி வச்சுட்டு நம்ம இதை போடுவேனே, இல்லாட்டி இது கொச்சிக்காய் வணக்கம்.
இல்லை, எப்படி போட்டுருவோம் நம்ம?
போடுறேன்.
ஓ, போட்டு மூடிடுவோம். ஒரு வாட்டி தானேடா?
ஒரு வாட்டி தானே.
ஒரு போட்டு மூடிட்டோம்னு சொன்னால் மர ஒன்றும் இல்லை, நாங்கள் பாடு இல்லை. ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக சமைக்கோம். எல்லாத்தையும் ஒரே டைமில் கூட்டி வைக்கோம்.
ஆ, பொரிஞ்சிட்டானே.
ஓ.
ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே, நாங்கள் மூடி வைக்கோம் கறியை. வடிவாக கொதிச்சு வந்த பிறகு வீடியோ தொடரும். ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய குழம்பு ரெடி ஆயிட்டு. சனு, பார்த்தீங்களா?
ஓ. ஓகே.
எப்படி குழம்பு?
அழகாக வந்தீங்கண்ணே.
மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அழகான குழம்பு வந்துக்கு மக்களே. இந்த அளவோடு நாங்களும் வீடியோ முடிச்சு கொள்வோம். என்ன சொன்னோம்?
ஆமாம்.
என்னடா தெரியும் மக்களே, உங்களுக்கு மழையும் வந்து அந்த காரணத்தை நாங்கள் இன்றைக்கு கொஞ்சம் வேகமாக சமைச்சு நாங்கள் ஏன்னா நாங்கள் இந்த இடத்துலேருந்து வேறு ஒரு இடத்துக்கு போக போகிறோம். என்ன சொன்னோம்?
ஆமாம்.
அதனால் நாங்கள் வந்து வீடியோ முடிச்சு கொள்ள போகிற மக்களே. உண்மையிலேயே எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா எங்களோட வீடியோ பற்றிய பதிவுகளை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
ஓகே மக்களே, பாய்.
பாய்.